கடை சூப்பராக இருக்குது, ப்ரைஸும் அதே மாதிரி பயங்கர சூப்பராக இருக்குமோ அப்படின்னு நினச்சி வந்த கடை தான் வந்து பார்த்தீங்கன்னா. ஹே படிஸ், நான் உங்கள் Travel paiyan. இன்றைக்கி நாங்கள் எங்கே போயிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபனாத்தீரில் உள்ள Grillo இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் வந்து போனோம். வெளியே ஆம்பியன்ஸ் எல்லாம் வந்து செம்மையாக இருந்துச்சு. ஆனால் ஹீட்டுனால வெளியே உட்காந்து சாப்பிட முடியல, இல்லைன்னா பயங்கர மாசாக வந்து இருந்திருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணிவிட்டு உள்ளே போய் சீட்டை போட்டோம். வேறு லெவல். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக வந்து இருந்துச்சு. என்னடா வாங்குறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மிக்ஸ்டு கிரில்லு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஷவர்மா போய் வாங்கியிருந்தோம். ஸோ ஃபஸ்ட்டு மிக்ஸ்டு கிரில் எப்படி இருந்து அப்படின்னு சொல்கிறேன். ஸோ பாருங்கள், மிக்ஸ்டு கிரில் மீன்ஸ் எல்லாமே வேறு லெவல். சிக்கன் இருக்கும், மட்டன் இருக்கும், பீஃப் இருக்கும், எல்லாம் மிக்சிங்காக இருந்துச்சு. அப்படியே மேலே ஒரு லெமன் அப்படியே அலைக்கா புழிஞ்சு விட்டு எடுத்து சாப்பிட்டோம் பாருங்கள், சும்மா டேஸ்ட்டு வேறு லெவலில் வந்து இருந்துச்சு. இங்கே உள்ள குப்பூஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெரைட்டியாக வந்து இருந்துச்சு. கொஞ்சம் கூட குப்பூஸில் சீனி போட்டிருந்தா பணியாரம்னு எடுத்து சாப்பிட்லாம் போல இருக்குது. அந்த மாதிரி ஒரு டேஸ்ட் எனக்கு ஃபீல் ஆச்சு. அப்புறம் மயோனீஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. நம்ம தேவைக்கேற்ற வகையில் வந்து அப்படியே பிழிஞ்சு விட்டு எடுத்து சாப்பிட்டுக்கலாம். மிக்ஸ்டு கிரில்லு ஆளுக்கு ஒரு கை பார்த்து எல்லாத்தையும் கலாஸ் பண்ணிட்டோம். அப்புறம் ஃபைனலாக நம்ம ஆர்டர் பண்ண ஷவர்மா பை வந்துருச்சு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா முட்டை பப்ஸ் மாதிரி இது சிக்கன் பப்ஸ் நம்ம சொல்லலாம் போல இருக்குது. மேலே வந்து பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி போட்ட ஒரு அவுட்டர் லேயரு, உள்ள சிக்கன் எல்லாம் வச்சு ஸ்டஃபிங் எல்லாம் வச்சு கொடுத்துருந்தாங்க. மயனிஸும் தொட்டு சாப்பிட ஒரு 75% குட்டுன்னு சொல்லலாம். ஒரு 25% நமக்கு கொஞ்சம் வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஆனால் நல்லா இருந்துச்சு, மோசம் சொல்ல முடியாது, நல்லா இருந்துச்சு. சாப்பிட்டு பார்க்கலாம், ஒன் டைம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நாங்கள் ஒன் டைம் ட்ரை பண்ணி எல்லாத்தையும் சும்மா கலாஸ் பண்ணிவிட்டு அப்படியே மாசாக உட்காந்துருக்கோம். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். அப்போது அடுத்த ஒரு வீடியோட உங்களை திரும்ப சந்திக்கிறேன். பாய்.